Welcome to Rose Lucky channel. என்ன இது குட்டியாக ஏதோ காமிச்சிட்ருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இதுவும் நமக்கு முக்கியமான ஒரு மூலிகை ஐட்டம் தான். நம்ம சேனலில் வந்துட்டு நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ரொம்ப பிரேக்குக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம இந்த சேனலில் வந்திருக்கிறோம். இன்னும் தொடர்ச்சியாக ரொம்ப மூலிகை ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம போட போகிறோம். ஒன் பை ஒன்னாக நீங்கள் அடுத்தடுத்து பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இந்த லீஃப் என்னன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, இது வந்து நான் குட்டியாக இருக்குது, நம்ம ஆயிலுக்காண்டி நிறைய பறிச்சாச்சு, அதனால் கொஞ்சமாக இருந்ததை மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி. ரோஸ்மெரி என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம சமையல் ஐட்டமில் வந்துட்டு லைட்டாக ஃபைனல் டச்சில் போடுவாங்க. அது வந்து ட்ரை லீஃபாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கும். நமக்கு இது கடைகள்லேயும் கிடைக்கும், இது நம்மக்கிட்டேயும் கிடைக்கிது. அண்ட் வந்து பச்சையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இது இதில் வந்துட்டு தனியாக ஆயில் செய்யலாம். நம்ம நான் அடுத்தடுத்து இன்னும் நிறைய உங்களுக்கு சொல்கிறேன். நம்மக்கிட்ட இந்த ஆயிலும் சேல் ஆகிட்டுருக்குது. அண்ட் வந்து நம்ம ஹேர் ஆயிலும் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இப்போது என்ன சொல்ல போகிறேன்னா, ரோஸ்மேரியில் வந்துட்டு நிறையா வந்து நமக்கு சத்துள்ளதாக இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இது வந்து கடைகள்லேயும் உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பேக்கிங்கில் கிடைக்கும். நான் வந்து உங்களுக்காண்டி டெஸ்ட்டுக்காண்டி தான் வாங்கியிருக்கேன். இதை தான் நான் இங்கே இப்போ வந்து கொட்டி வச்சுருக்கிறேன். இதில் வந்துட்டு நம்ம என்ன ஹேர் ஆயில் செய்யலாம். அண்ட் வந்து ரொம்ப ஹேர் கொட்டுது அப்படின்னா நம்ம வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு அது வந்து ஒரு ப்ராசஸ் இருக்குது. அது மூலியமாக நம்ம வந்து செய்கிறப்போ நம்ம இதோட எசன்ஸ் வந்து அந்த வாட்டரில் சேர்றப்போ நம்ம ஹேர் ஃபாலிக்கெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். அண்ட் வந்து உணவாகவும் எடுத்துக்குவாங்க. இப்போ வந்து உணவாக இதை எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னா, நம்ம வந்து இப்போ ஒரு கிளாஸ் வாட்டரில் வாட்ரு யூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு கிளாஸ் வாட்டரில் வந்துட்டு இதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு அப்படியே நீங்கள் கொதிக்க வச்சுட்டு அதில் வந்துட்டு நம்ம லாஸ்ட்டாக அதை வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் அந்த அளவு எடுத்துகிட்டு நீங்கள் அதில் வந்து ஹனி இல்லாட்டா பனை வெல்லம் அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிட்றப்போ உங்களுக்கு அது உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை தீர்க்கும். என்னென்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ மன உளைச்சலில் ரொம்ப ஒரு மாதிரி இருப்போம் இல்லையா, ஃபீலாக அந்த மாதிரி இருக்கிறப்போ இது தொடர்ச்சியாக நம்ம குடிச்சிட்டு வரையில் நமக்கு வந்து அந்த மன உளைச்சல் வந்து குறையும். அண்ட் வந்து உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்கும் இல்லையா, உடம்பு வலிக்கும் இது கண்ட்ரோல் ஆகும். இன்னும் மெயினாக என்ன அப்படின்னா, நரம்பெல்லாம் இழுத்துக்கிட்டு ஒரு மாதிரி வலிக்குது சொல்லுவாங்க. அந்த மாதிரி வலியவும் ச சரி பண்ணும் இது வந்து. அப்போது நம்ம இந்த ரோஸ்மெரியை வந்து நீங்கள் சாப்பாட்டில் எப்படிரா யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ்ஜுக்கு மெயினாக லாஸ்ட்டில் வந்துட்டு இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு இதை இப்படி கசக்கி நல்லா கசக்குவாங்க.
நல்லா கசக்கி பொடியான உடனே அதை வந்து கொஞ்சமாக நமக்கு வந்து சாப்பாட்டில் போடுவாங்க. போடுறப்போ என்ன அப்படின்னா அதோட அரோமா வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் இன்க்ரீஸ் பண்ணும். இது மெயினாக போடுறதுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான்வெஜ்ஜில் அந்த லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக போடுறாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்டு அதிகமாக இருக்குது ரோஸ்மெரியில் வந்துட்டு. உடல் தசை வலியவும் இது நல்லா கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் வந்து ஒரு ஒரு வாரம் வந்து கொதிக்க வச்சு இது வந்து சாப்பிட்டுட்டு வரையில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். ரோஸ்மெரியை வந்து இந்த மாதிரிலாம் நமக்கு யூஸ் பண்ணிட்டு வரையில் நம்ம உடம்புல உள்ள பல பிரச்சனைகள் வந்து நமக்கு கண்ட்ரோல் ஆகும். நம்ம ரோஸ்மெரியை வந்து தேநீர் தேநீர் மாதிரி வந்து தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வரையில் நோய் எதிர் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு அதிகமாகும். அதே மாதிரி நம்ம நினைவாற்றலை மேம்படுத்துறதுக்கும் நம்ம ஞாபகங்களை ஒரு நிலைப்படுத்துறதுக்கும் வந்து இது மிகப்பெரிய ம மருந்தாகவே நம்ம பயன்படுத்தலாம். தொடர்ச்சியாக நீங்கள் சாப்பிட்டுட்டு வரையில் அண்ட் வந்து ஸ்கின்ல ஒரு மாதிரி அரிப்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அரிப்பு கூட நமக்கு சரியாகும். தலைவலி இருந்தால் கூட இதை நீங்கள் வந்து தேநீர் வச்சு சாப்பிடையில நமக்கு நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இதோட பூ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து ஒரு ப்ளூ கலர் ஷேடோவில் இருக்கும். ப்ளூ கத்திரிப்பு கலரும் கலந்த மாதிரி ஒரு ஷேடோவில் நமக்கு அது குட்டி குட்டியாக இருக்கும் பூவு. இந்த ரோஸ்மேரி பற்றி நீங்கள் வந்து இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அது மட்டும் இல்லாமல் ரோஸ்மேரி ஆயிலும் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் வந்து நம்ம ஹேர் ஃபால்காண்டி நம்மளோட ஆயில் இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மூலிகையை வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். என்னோடய ஸ்டிக்கர் இல்லைன்னு பார்க்குறீங்களா, இனிமேல் தான் ஆட் பண்ணணும். அண்ட் வந்து இதை வந்து தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்க ஹேர் ஃபால்லாம் கண்ட்ரோல் ஆகுது சொல்கிறாங்க. இதுலேயும் நம்ம ரோஸ்மேரி போட்டிருக்கோம். அதனால உங்களுக்கு வந்து செம்ம ஒர்த்தாக யூஸ் ஆகும். நிறைய இப்போ வந்து சேலிங் போயிட்டுருக்கு, நீங்களும் வாங்கிக்கோங்க. அண்ட் வந்து தொடர்ச்சியாக இதுக்கப்புறம் வந்து நம்ம வீடியோ வந்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து இதில் நம்ம வாங்கிக்கலாம். நம்ம வந்து அது மட்டும் இல்லாமல் குளியல் பவுடர் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். குளியல் பவுடர் வித்து நலங்கு மாவு. நீங்கள் வந்து இதை தொடர்ச்சியாக யூஸ் பண்ணையில் உங்களுக்கே வந்து அந்த ஸ்கின் க்ளோயிங் வந்து செம்மையாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மூலிகை ஐட்டமெல்லாம் நம்ம போட்டிருக்கு. தொடர்ச்சியாக நம்ம யூஸ் பண்ணையில் வந்துட்டு ஸ்கின் க்ளோ ஆகுறது ரொம்ப நல்லாவே நமக்கு தெரியும். இந்த நலங்கு மாவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே பாருங்கள், நல்லா மாவாக இருக்கும். அதில் லைட்டாக கொஞ்சம் ஸ்க்ரப் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ வெயிலில் எங்கேயாவது போயிட்டு வரீங்க அப்படின்னா கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிவிட்டு, இல்லை ரோஸ் வாட்டர் ரெண்டில் எது வேணாலும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை போட்டு ஃபேஸில் கொஞ்சம் ஒரு டென் மினிட்ஸ் மாஸ்க் மாதிரி போட்டுட்டு வாஷ் பண்ணிடல அவ்வளோ க்ளோ கொடுக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நிறைய ஆஃபர் வந்து இப்போ போய்க்கிட்டே இருக்குது. நீங்கள் அடுத்தடுத்து வந்து நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வரும். நீங்கள் தொடர்ச்சியாக இதை பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா இன்னும் சத்து மாவு அப்படிலாம் நிறைய ஐட்டங்கள் வந்து நம்ம வந்து கொண்டு வர போகிறோம். மறந்துடாமல் லைக் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டவுட் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம அடுத்து இந்த Rose Lucky சேனலில் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். பாய்.